நம்ம கீரை வாங்கினா கீரையை மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணி பொரியலோ கூட்டோ வச்சுட்டு இந்த மாதிரி தண்டை எடுத்து நம்ம வீசிடுவோம். அந்த மாதிரி வீசாமல் நல்லா இளம் தண்டாக இருந்தால் இந்த மாதிரி பொரியல் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பாலக்கீரை தான் எடுத்து அதை வந்து சப்பாத்திக்கு எடுத்துகிட்டு அந்த இலை கீரையெல்லாம் சப்பாத்திக்கு எடுத்துகிட்டு தண்டு தான் நல்லா இலசாக இருக்குது பாருங்கள். இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி பொரியலுக்கு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, பாதி பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற கீரைத்தண்டு, இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தேங்காய் திருவல், 2 பல் பூண்டு, ஒரு 1/4 ஸ்பூன் கம்மியாக ஜீரகம், பெரிய வெங்காயத்தில் ஒரு 1/4 வெங்காயம் அதை எடுத்து இது கூட 2 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வேகணும். ஏன்னா தண்டு பார்த்திங்களா, அதனால் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சான்னு பாருங்கள். வேகலைன்னா திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்டு சீக்கிரம் வெந்துடும். நல்லா இளம் தண்டாக தான் எடுத்துருக்கோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த மசாலாவை போட்டுக்கலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான கீரை தண்டு பொரியல் ரெடி. இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி